ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது எப்போதும் வேலை செய்யும் லக்னாதிபதி ராசி அதிபதி, இதுதான் தலைப்பு. ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு கிரகம் எப்படி செயல்படும் அப்படிங்கிறத அறிந்து கொள்ளும் நுணுக்கம்தான் இருக்கிறதுலே ரொம்ப சிரமமானது. சார், எனக்கு ராஜயோகம் இருக்குது, குருச்சந்திர யோகம் இருக்குதுன்னு சொன்னாங்க, சந்திரமங்கல யோகம் இருக்குதுன்னு சொன்னாங்க, கஜகேசரி யோகம் இருக்குதுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகம் பார்ப்பாங்க. சரிங்க, உங்களுக்கு குரு திசை எப்போ நடக்குது, சந்திர திசை எப்போ நடக்குதுன்னா அது வரவே வராது சார் அப்படிமா. ஒரு யோகமோ ஒரு தோஷமோ அந்தந்த தசா காலங்களிலேயே முழுமையான வலுவோடு செயல்படும் தன்மை கொண்டவையாக இருக்கும். இதை நான் காணொலிகள் நிறைய அதில் சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னா, செவ்வாய் தசை நடப்புக்கு வரலை அப்படின்னா அந்த செவ்வாய் தோஷத்தை பற்றி கவலைப்படாதீங்கன்னு சொல்லியிருக்கோம். ஒரு ராகு கேது தோஷம் இருக்குது அப்படின்னா, ராகு திசையோ கேது திசையோ மிடில் ஏஜுகளில் நடப்புக்கு வரலை, கரெக்டாக கல்யாண வயதுகளில் வரலைன்னா அதை பற்றி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லுவோம். ஒரு உதாரணமாக ஒரு ஜாதகத்திற்கு மேச லக்னம், லக்னத்திலே கேது, 7ஆம் இடத்துல ராகு இருக்கார். அவர் பிறந்தது சுவாதி நட்சத்திரம் துலா ராசியில். சந்திரனும் ராகு இருக்காங்க, 10 டிகிரி விலகின நிலையில் இருக்கார். இவர் பிறந்ததே ராகு மகாதிசையில். ராகு திசை 15 வருஷம் முடிஞ்சு அதுக்கப்புறம் குரு மகாதிசை, சனி மகாதிசை, புதன் மகாதிசை, கேது மகாதிசை அப்படி போய்கிட்டு இருக்கும். இங்கே 7ஆம் இடத்துக்கு சம்மந்தப்பட்ட ராகு சின்ன வயசுலேயே முடிஞ்சு போய்டுறார். அப்போ இவர் இந்த ஜாதகத்தை ஒரு ராகு கேது தோஷ ஜாதகமாக நம்ம கணிக்கவே முடியாது. ஏன்னா அது வேலை செய்யாது, டெத் பொசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மற்ற கிரகங்களுக்கு பொருந்தும். ஆனால் உங்களுடைய லக்னாதிபதிக்கும் ராசி அதிபதிக்கும் இந்த விதி பொருந்தாது. புரியுதுங்களா? லக்னாதிபதி என்பவரும் ராசி அதிபதி என்பவரும் நமது ஜாதகத்தில் எப்போதும் செயல்படும் தன்மை கொண்டவர்களே. இதுலேயும் இன்னொரு நுணுக்கம், பிறந்தது முதல் மத்திம வயது வரை இந்த மத்திமம் அப்படிங்கிறது ஒவ்வொருவருடைய ஆயுளுக்கு தகுந்த மாதிரியும் பிளவுபடும். சரிபாதி அப்படிங்கிறது எடுத்துக்கோங்க. நீங்கள் 90 வயது ஆயுள் உள்ளவராக இருந்தீங்கன்னா 45 வயதுங்கிறது மத்திமம். நீங்கள் 70 வயது ஆயுள் உள்ளவராக இருந்தீங்கன்னா 35 வயதுங்கிறது மத்திமம். ஸோ இது லக்னத்துக்கு லக்னம் வேறுபடும். 12 லக்னங்களுக்குமே மினிமம் ஆயுள்னு ஒன்று உண்டு, அதையுமே சொல்லிடுறேன். இப்போ மேச லக்னம்னு எடுத்துக்கிட்டால் 90 இயர்ஸ், ரிஷப லக்னம்னு எடுத்துக்கிட்டால் 80 இயர்ஸ், மிதுன லக்னம்னு எடுத்துக்கிட்டோம்னா 70, 70, 72 அந்த ரேஞ்ச். கடக லக்னம் எடுத்துக்கிட்டிங்கன்னா திரும்பவும் 90 வயது. சிம்ம லக்னம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 70, 80 வயது. கன்னி லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 75 to 77, அவ்வளோதான். துலா லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சர லக்னங்கள்லேயே ஆயுள் குறைவான லக்னம் துலாம் தான். அது இதில் ஆயுள் காரகன் சனி உச்சமாகிற வீடு வேறு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா 75 to 80 இருப்பாங்க. விருச்சிக லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இருக்கிறதுலேயே ஆயுள் ஜாஸ்தி, 90 வயது இருப்பாங்க. தனுசு லக்னத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி தான் 72 to 75 தான். மகர லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 70+ தான். கும்ப லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஒரு 80, 85 அப்படிங்கிற மாதிரி வரும். மீன லக்னத்துக்கு தான் இருக்கிறதுலே ஆயுள் அதிகம், 100 கடந்து வாழும் தகுதி மீனத்துக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு மாதிரி ஓவராலாக லக்னங்களின் ஆயுள் பலம் என்னன்றது புரிஞ்சிடும். இது அப்படியே இருக்குமானா ஜாதக கிரகங்களின் அடிப்படையில் தான் இருக்கும். இதில் லக்னாதிபதி என்பவர் பிறந்தது முதல் மத்தியம வயது வரை வலுவுடன் செயல்படுவார். அவர் என்ன பொசிஷனில் இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி. அப்போ இதுக்கு அவருக்கு தசை வரணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வர அவசியம் இல்லை. தசை வந்தால் கூடுதல் சிறப்பு, வரலைங்கிறதுக்காக அவர் சஸ்பென்ஸில் போயிட்டு அந்த டெத் லைன் அப்படிங்கிற மாதிரி இறப்பு நிலையில் இருக்க மாட்டார். மற்ற கோள்கள் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியை தவிர்த்த மற்ற கோள்கள் என்பவர்கள் உங்களுக்கு தங்களுடைய தசா காலம் வந்தால் தான் பவர்ஃபுல்லாக வேலை செய்வாங்க. அப்படி தசா காலம் வரலை, புத்தி காலங்கள் வருதுங்கிறதுல சாதாரணமாக கடந்து போயிடுவாங்க. அது ஃபுல் பவராக வேலை செய்யாது. ஏன்னா அது தசாநாதனுக்கு கட்டுப்பட்டு தான் தன்னுடைய ஆற்றலை வழங்க விதிக்கப்பட்டது. அந்தார காலத்திலெல்லாம் கேட்கவே வேணாம், கொசு கடிச்ச மாதிரி தான், கடிச்சிச்சா இல்லையான்னு கூட தெரியாதுங்கிறது மாதிரி போயிடும். அப்போ லக்னாதிபதி ஒருவர் நாம் பிறந்தது முதல் மத்தியம வயது வரை, நாம் இந்த மத்தியம வயதை ஒவ்வொரு லக்னத்துக்கு தகுந்த மாதிரியும் சொல்லுவோம். 36 வயசுலேருந்து 40 வயசு, 40 வயசுலேருந்து 42 வயசுங்கிற மாதிரி வரும். அது அவங்களுடைய மொத்த ஆயுளின் சரிபாதிங்கிறது தான் கணக்கு. அதற்கு பிறகு ராசி அதிபதி என்பவர் வந்து முழுமையான செயல்திறன் கொண்டவராக வருவார். லக்னாதிபதி மத்தியம வயது வரை செயல்திறன் மிக்கவராக இருப்பார். அதுக்கப்புறம் ராசி அதிபதிங்கிறவர் செயல்திறன் கொண்டவராக வருவார். இவர்கள் இருவரின் இயக்கமும் உங்கள் ஜாதகத்தில் அவர்களின் தசை வரவேண்டிய அவசியம் என்பது கிடையாது. புரியுதா உங்களுக்கு? இதில் லக்னாதிபதி எப்போதும் செயல்படுபவர். ராசி அதிபதி கூட மத்தியம வயதுக்கு மேலே வந்த பிறகு தான் செயல்படுவார். லக்னாதிபதி பிறந்ததிலிருந்தால் உங்களுடைய மத்தியம வயது வரை நிச்சயம் பணியாற்றக்கூடியவர். அப்போ மத்தியம வயதை கடந்துட்டா லக்னாதிபதி வலுவை இழந்துருவாரானா? அப்படியும் கிடையாது. அவர் உங்களை வழிநடத்தி கொண்டே போவார். நீங்கள் கடைசி வரைக்குமே உங்கள் லக்னத்தின் தன்மை கொண்டு தான் மற்ற கிரகங்களின் வீடுகளையும் ஆதிபத்திய விசேஷங்களையும் நீங்கள் கணிக்க வேண்டியது இருக்கும்.
இப்போ கடகலக்கணத்தில் ஒருத்தர் பிறந்து விருச்சிக ராசியில் பிறந்திருக்கிறார் அப்படிங்கும்போது லக்னாதிபதியின் நிலை கொண்டே இரண்டாம் அதிபதி சூரியன் என்றும், மூன்றாம் அதிபதி புதன் என்றும், நான்காம் அதிபதி சுக்கிரன் என்றும், ஐந்தாம் அதிபதி செவ்வாய் என்றும் கணித்து கொண்டே வரணும். சரி, மத்தியம வயதுக்கு மேலே வந்துருச்சு, 42 வயசு ஆயிடுச்சுனோடனே உடனே ராசியிலிருந்து கணக்கு போட்டு ரெண்டாம் அதிபதி குருன்னு மூணாம் அதிபதி சனின்னு எடுத்துக்கக்கூடாது. அப்படி எடுத்துக்கும் போது பலன்கள் துல்லியமாக வருவதில்லை. ஆனால் ராசி வேலை செய்யுமானா வேலை செய்யும். லக்னாதிபதிக்கு கட்டுப்பட்டு அவர் தரக்கூடிய நன்மை தீமைகளின் அளவீடுகளை சீர்தூக்கி சரிபடுத்தி தரும் விதி ராசிக்கு உண்டு. ஒரு தகப்பன் என்பவன் குடும்பத்துக்கு சம்பாரிச்சு போடுறவராக இருக்கிறாருன்னா தாயார் வந்து அதை சரிபடுத்தி பையனுக்கு எவ்வளோ, வீட்டு வாடகைக்கு எவ்வளோ, பால் கணக்கு எவ்வளோ, மளிகை ஜாமான் எவ்வளோ, பேப்பர்காரனுக்கு எவ்வளோன்னு பிரித்து கொடுக்கக்கூடிய அந்த நிதி நிர்வாகத்தை செய்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி தான் ராசி அதிபதி. இன்றைக்கு ஆணும் பெண்ணும் எல்லாருமே சம்பாதிக்கிறாங்க. அதனால் உடனே ஆம்பளைங்க மட்டும்தான் சம்பாதிக்கிறாங்களா, பெண்கள் நாங்கள் சம்பாதிப்பது இல்லையான்னு யாரும் சண்டைக்கு வந்துட வேண்டாம். அனைவரும் சம்பாதித்தாலும் நிதி நிர்வாகம் என்பது பெண்களின் கையில் இருக்கும் வரை அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கிறது. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் இதை நிறைய ஆம்பளைங்க ஒத்துக்கிறது இல்லை, அது அவங்க அவங்களுடைய கர்மாவின் விதி. ஸோ அந்த மாதிரி லக்னாதிபதி தரக்கூடிய நன்மை தீமையான பலன்களை சீர்தூக்கி ஜாதகர் அனுபவிக்க வேண்டிய பக்குவமான மத்தியம வயதிலே செயல்படுத்தும் செயல் திட்ட அதிகாரியாக ராசி அதிபதி செயல்படுவார் என்பதனாலேயே உங்களுக்கு மற்ற கிரகங்களைப் போல் அல்லாமல் லக்னாதிபதி என்பவரும் ராசிநாதன் என்பவரும் எப்போதும் செயல்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய கிரகங்கள் தான். இவர்களுக்கு தசைகள் வர வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது. ஆனால் மற்ற கிரகங்களுக்கு எல்லாமே தசை வரணும். இப்போ ஒரு மேசலக்கண ஜாதகருக்கு 2 7 கூடிய சுக்கிரன் வேலை செய்யணும்னா சுக்கிர தசை நடப்புக்கு வரணும். ஆனால் அதே நேரத்தில் செவ்வாய் தசை நடப்பில் இருந்தாலும் இல்லைனாலும் அவருடைய லக்னாதிபதியாக செவ்வாய் செயல்பட்டு கொண்டே இருப்பார் எங்கே இருந்தாலும். இப்போ ஒரு உதாரணமாக மேசலக்ன ஜாதகம் பூர்வபுண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார், சிம்மத்தில் அதிநட்பு நிலையில் இருக்கார்னா இவர் 5ஆம் இடத்தின் வாயிலாக எப்போதும் செயல்பட்டு ஜாதகரான லக்னாதிபதியை லக்னத்தை உயிர்ப்புடன் வைத்திருப்பார். புரியுதா உங்களுக்கு? ஆனால் ரெண்டாம் இடத்திற்குடைய சுக்கிரனும் ஏழாம் இடத்துக்குடைய சுக்கிரனும் தங்கள் தசை காலங்கள் வந்தால் மட்டுமே உங்களுக்கு வேலை செய்வாங்க. அவங்க தசையே வராது உங்களுக்குன்னா இவர்களை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. இதுதான் ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்க ஒரு மாபெரும் சூட்சுமம். அப்போ உங்கள் லக்னாதிபதி என்பவர் தசை நடத்தினாலும் நடத்தவிட்டாலும் உங்களுக்கு வேலை செய்ய கடமைப்பட்டவர். அவர் செய்யும் வேலையில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை சீர்தூக்கி சம அளவில் ஒரு ஜாதகருக்கு கொண்டு சேர்க்கும் பணியை துணை ஜனாதிபதி என்று சொல்லக்கூடிய ராசி அதிபதி செய்வார். அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் ரெஸ்ட் கிடையாது. புரியுதுங்களா? நீங்கள் தசை வரும்போது வேலை பண்ணால் போதும், ஷிஃப்ட் முறையில் வேலை பார்த்தா போதும்னு இவர்களை ஒதுக்கவே முடியாது. இவர்கள் நீங்கள் பிறந்தது முதல் இறப்பு வரைக்கும் செயல்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய ஓய்வு இல்லாத கிரகங்கள்.
மற்ற வீடுகள் மற்ற அமைப்புகள் எல்லாமே அந்தந்த தசா காலங்களில் மட்டுமே உங்களுக்கு செயல்படும் தன்மை கொண்டவர். உங்களுக்கு ஆறாம் அதிபதியாக செயல்படக்கூடியவர் தசை வந்தால் தான் வேலை செய்கிறார். இதில் தான் ஒரு துரதிர்ஷ்டமான அமைப்பு. லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாகவோ லக்னாதிபதியே எட்டாம் அதிபதியாகவோ வரக்கூடியவர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக லக்னாதிபதி வேலை செய்கிறாருனாலே அந்த இன்னொரு ஸ்தானமும் சேர்ந்து உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். புரியுதா உங்களுக்கு? இப்போ ஒரு மேச லக்ன ஜாதகத்திற்கு அட்டமாதிபதியாய் செவ்வாயே செயல்படுவார் என்கின்றதனால் அவர் ஐந்தாம் இடத்தில் இருப்பதாக நான் சொன்ன கணக்குப்படி பார்த்தா அவர் ஐந்தாம் இடத்தில் இருந்தபடி லக்னத்தை செயல்படுத்தி கொண்டே எட்டாம் இடத்தையும் செயல்படுத்துவார். அவருக்கு தானே ரெண்டு வீடும் இருக்குது. அப்போ லக்னாதிபதிக்கு தசை வரணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் மற்ற கோள்களுக்கு, மற்ற விதிகளுக்கு, மற்ற யோகங்களுக்கோ அல்லது அவயோகங்களுக்கோ தோஷங்களுக்கோ தசாநாதர்கள் வர வேண்டியது அவசியம். புத்திநாதர்கள் வருவார்களே என்கின்ற கேள்விக்கு புத்திநாதர்களால் தசாநாதரை மீறி கடுமையான விளைவுகளை ஏற்படுத்திவிடவே முடியாது. அவர்கள் தசாநாதருக்கு கட்டுப்பட்ட துணை வேலைக்காரர்கள் தான். அந்தாரநாதர்கள் அதையும் விட கீழே. இப்போ ஒரு அரசன் என்பவன் தசாநாதன் என்றால் மந்திரிகள், எம்எல்ஏக்கள் அப்படிங்கிறது வந்து புத்திநாதர்கள். அதுக்கு கீழேயும் ரொம்ப லோக்கலாக இதாக இருக்கக்கூடிய வார்டு கவுன்சிலர், அந்த ஏரியா வட்டத்தலைவர், இந்த மாதிரி வரக்கூடியது தான் அந்தாரநாதர்கள். புரியுதுங்களா? அப்போ உங்கள் லக்னாதிபதி உங்களை உயிர்ப்புடன் வைக்க எப்போதும் செயல்படுவார். அவருக்கு தசை வர வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி உயிர்ப்புடன் செயல்படும் லக்னாதிபதியின் நன்மை தீமைகளை சீர்தூக்கி சரிவிகித கலாச்சாரத்தில் சரிவிகித கலவையில் ஒரு ஜாதகருக்கு கொடுக்கும் பணியை ராசி அதிபதி என்பவர் செயல்படுத்துவார். இதில் லக்னாதிபதியின் கை ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஓங்கி இருக்கும். நீங்கள் நிறைய குடும்பத்தில் பார்த்துருப்பீங்க, சம்பாதிக்கிற வயசில் அப்பாவோட சவுண்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஏய் என்னடாங்க சத்தம், படிக்கலையா, டிவி சத்தம் ஓவராக வச்சுட்டு இருக்கீங்கன்னு. அதே ரிட்டையர்மெண்ட் ஏஜ் நெருங்க நெருங்க அம்மாவோட சத்தம் அதிகமாகிட்டே போகும். ஒரு ஃபேமிலியில் நடக்கிற நிகழ்வுலேயே சொல்கிறேன், அம்மாவோட சவுண்டு கூடிக்கிட்டே வரும். ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார் அப்பான்னா அதுக்கப்புறம் அம்மா தான் அங்கே எல்லாமேங்கிறது மாதிரி வரும். அப்போ இதே மாதிரி தான் லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் புரிஞ்சுக்கணும். தகப்பன் என்கின்ற சூரியன் லக்னத்தை குறிக்கும் கிரகம், தாய் என்கின்ற சந்திரன் ராசியை குறிக்கிற கிரகம். அப்போ ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் லக்னம் வலுவாக செயல்பட்டுட்டு அப்புறம் ராசி செயல்படும். இதுதான் ஜோதிட சாஸ்திரத்தின் சூட்சமம். இது உங்களுடைய மொத்த வயது எவ்வளோங்கிறத பொறுத்து எந்தெந்த வயதுகளில் தீர்மானமாகும்னு எடுக்கலாம். இது ஒரு பாயிண்ட்டு. லக்னாதிபதியே மிக வலுவோடு இருக்கிற சில ஜாதகங்களுக்கு கடைசி வரைக்கும் லக்னாதிபதியே பவர்ஃபுல்லாக போயிடுவார். அல்லது ராசி அதிபதியே வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகத்திற்கு பிறந்தது முதலே லக்னம் டம்மி பண்ணிட்டு ராசியே சீக்கிரமாக முன்கூட்டி வேலை செய்யும். இப்போ சில ஃபேமிலிகளில் பார்த்துருப்பீங்க, 80 வயசானால் அப்பாவோட சவுண்டு ஜாஸ்தியாக கணீர்னு விழுகும். சில ஃபேமிலிகளில் அப்பா இருக்கிற இடமே தெரியாது, அம்மாவின் சத்தமே அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான். ஸோ ஒவ்வொன்றும் ஜாதகம் குடும்பம் என்கின்ற அமைப்பின் சூட்சும ரீதியாகவே புரிந்து கொள்ளவே இவைகள் உருவகப்படுத்தியிருக்கின்றன. அதனால் உங்கள் லக்னாதிபதிக்கும் ராசி அதிபதிக்கும் தசைகள் வர வேண்டும் என்கின்ற கட்டாயமே கிடையாது. அவர்கள் விதிவிலக்கு நாயகர்கள், எப்போதும் உங்களுக்காக பணியாற்றக்கூடியவர்கள் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.